ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தோடு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் வினாவிட அனுப்பிட்டு இருக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உறவுகளுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷங்க. இது ஏழாம் வகுப்பு செய்யுள் பகுதியிலேருந்து மிஸ்ஸில் முக்கியமான வினா விடைகள்ங்க, அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள். நாமக்கல் கவிஞர் எனப்படுபவர் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. ராஜமார்த்தாண்டன் நடத்திய சிற்றிதழின் பெயர் கொல்லிப்பாவை. திரு என்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எதுன்னு கேட்பாங்க, திருக்குறள். பண்டைய மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூல் புறநானூறு. இது மிக முக்கியமான கொஸ்டின்ங்க. கட்டபொம்மன் கதைப்பாடலை தொகுத்தவர் நா வானமாமலை. கலங்கரை விளக்கம் பாடலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆற்றுப்படை இலக்கியம் என்பது பரிசு பெற்ற புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக அமைவது தாங்க ஆற்றுப்படை இலக்கியம். இது மிக முக்கியமான கொஸ்டின். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அகநானூறின் வேறு பெயர் நெடுந்தொகை. பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார், நாடக நூலுங்க. நாலடியாரின் வேறு பெயர்கள் வேளாண் வேதம், நாலடி நானூறு. திருக்குறளுக்கு இணையாக போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டாலும் நாலடியார். வானம்பாடி, குயில், தென்றல் இதழ்களில் கவிதை எழுதியவர் யார்? தேனரசன். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். கி வா ஜெகநாதன் அவர்களின் நாட்டுப்புற பாடல்கள் தொகுப்பு மலையருவி. திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். மழைப்பொழிவு என்ற பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். மழைப்பொழிவு பாடல் இடம்பெற்றுள்ள நூல் இயேசு காவியம். தன்னை அறிதல் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் மகளுக்கு சொன்ன கதை. காடு எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தேன்மழை. மீண்டும் ஏழாம் வகுப்பு உரைநடை பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.